வணக்கம் நண்பர்களே. இந்த மந்திரம் சூனியம் witchcraft. இந்த வார்த்தைகளை கேட்டாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சஸ்பென்ஸ் வர்றது. ஆனா இது என்ன? எப்படி வந்தது? இன்னும் உலகம் முழுக்க ஏன் நம்புறாங்க? இதுக்கு பழமையான வரலாறும் இருக்கு, அதை பார்ப்போம். பில்லி சூனியம் வசியம் மந்திரம் போன்றவற்றிற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான வரலாறு இருக்கிறது. ஐரோப்பாவில் 15ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரை ஆயிரக்கணக்கான பெண்களை விச் என்று குற்றம் சாட்டப்பட்டு எரிக்கப்பட்டாங்க. ஆப்பிரிக்காவில் ட்ரைபல் ஷேமன்ஸ் தங்கள் கிராமத்துக்கு மழை வர வைக்க, எதிரிகளுக்கு நோய் வர வைக்க மந்திரங்களை பண்ணுவதாக நம்பிக்கை. இந்தியாவிலோ சூனியம் மந்திரம் சாபம் தாயத்து கண் திருஷ்டி மாதிரி கலாச்சார நம்பிக்கைகள் பரவலா இருந்துச்சு. இதுக்கு மூணு வகை இருக்கு, அதையும் பார்ப்போம். 1. ஒயிட் மேஜிக் வெள்ளை மந்திரம். நல்ல விஷயங்களுக்காக. உடல்நலம் அன்பு பாதுகாப்பு அமைதி. மெழுகுவர்த்தி பூஜை தியானம் போன்ற ரிச்சுவல்ஸ். 2. பிளாக் மேஜிக் கருப்பு மந்திரம் சூனியம். தீங்கு விளைவிக்க எதிரியை பாதிக்க சாபம் இட. அடிக்கடி பயமுறுத்தும் கதைகள்ல இதை சொல்வாங்க. 3. கிரீன் மேஜிக் இயற்கை மந்திரம். மூலிகை தாவரம் நிலா சூரியன் நெருப்பு நீர் மாதிரி இயற்கை சக்திகளை உபயோகிப்பது. பாரம்பரிய மூலிகை வைத்தியம் கூட இதோட தொடர்பு உண்டு என்று சிலர் நம்புவாங்க. இது வெளிநாடுகளில் மட்டுமில்ல, நம்ம ஊர்லயும் இருக்க, குறிப்பா தமிழ்நாட்டையும் இருக்கு. தமிழ்நாட்டில் நம்பிக்கைகள். தமிழ்நாட்டிலேயே பல சூனியம் சார்ந்த நம்பிக்கைகள் இருக்குது. கண் திருஷ்டி. பச்சை மிளகாய் எலுமிச்சை எரித்து கண்ணு போடுவது. தாயத்து காப்பு. கருப்பு நூல் வெள்ளி தாலி கட்டினால் கெட்ட சக்தி வராது. சூனியம். எதிரிக்கு நோய் கஷ்டம் வர வைக்க சிலர் மந்திரம் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை. பல்லி சாஸ்திரம். சுவற்றில் பல்லி சத்தம் போட்டால் நல்லதும் கெட்டதும் நடக்கும். வீட்டில் கோலம். கோலம் போடாதேன்னா அபசகுனம் வரும். கருப்பு பூனை கடத்தல். வழி கடக்கினால் அபசகுனம். எலுமிச்சை மிளகாய் தொங்கவைத்தல் கடைக்கு வீட்டுக்கு இடங்களில் கண் திருஷ்டி வராது என்ன சொல்லுவாங்க. இப்போ அறிவியல் பார்வையில் எப்படின்னு பார்ப்போம். இது எல்லாம் உண்மையா? அறிவியல் பார்வையில பார்த்தா எந்த சூப்பர்நேச்சுரல் பவருக்கும் ஆதாரம் கிடையாது. ஆனா இதெல்லாம் மனநிம்மதி தரும் நம்பிக்கை தரும் குழு இருக்கு. அதாவது நாம நம்புறதாலே நமக்கு பாதுகாப்பான உணர்வு ஆகுது, அதுதான் பிளசீபோ எஃபெக்ட். பச்சை மிளகாய் எலுமிச்சை மாதிரி சில பொருட்களுக்கு ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டீஸ் இருக்கு, அதனால சுற்றுச்சூழல் தூய்மையா இருக்கும். ஆனா கண் திருஷ்டி போயிடுச்சு சாபம் வந்துச்சு என்றெல்லாம் அறிவியல் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது சமூக தாக்கம் எப்படி இருக்குன்னு பாப்போம். சில இடங்களில் சூனியம் நம்பிக்கையாலே மக்களை குற்றவாளி ஆக்கினாங்க. பெண்களை சூனியக்காரி நு குற்றம் சாட்டி கொன்றுவிட்டாங்க. இன்னும் சில கிராமங்கள்ல யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா சூனியம் பண்ணியாச்சு னு நம்புறாங்க.
அப்படின்னா சூனியம் உண்மையா இல்ல நம்பிக்கை மாதிரியா? அறிவியல் பார்வையிலே என்றேதும் இல்லை.
supernatural power
ஆனா கலாச்சாரத்தோட ஒரு பாகமா இதை பார்க்க முடியும். மனிதர்கள் எப்போதுமே தெரியாததை பற்றி பயப்படுவாங்க. அந்த பயமே சூனியம் மாதிரி கதைகளை உருவாக்கிச்சு. திரும்பவும் சொல்றேன். மனிதர்கள் எப்போதுமே தெரியாததை பற்றி பயப்படுவார்கள். அந்த பயமே சூனியமாட்டி கதைகளை உருவாக்கிடுச்சு. இப்போ உங்க கேள்வி. உண்மையிலேயே சூனியம் இருக்குதா? இல்லை நம்ம மனசோட விளையாட்டா? அதுக்கான பதில் நீங்களே தீர்மானிக்கணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.